ஸ்ரீ குணவதிபாய் கதை. மாதவ சிங் என்பவர் ஒரு அக்னி குல ரஜபுத்திர வீரர், சிற்றரசர். இவரது துணைவியே குணாபாய் என்று அழைக்கப்படும் குணவதிபாய். இந்த இருவரும் சிறந்த தெய்வ பக்தி உள்ளவர்களாய் வாழ்ந்து வந்தனர். குடிகளை கண்ணின் மணி போல் காத்து வந்தனர். குணவதிக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். அவர்களுக்கு 2 செவிலித்தாய்களை ஏற்பாடு செய்தனர். அந்த செவிலிகளில் ஒருத்தி எப்பொழுதும் தெய்வ நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பது கண்டு குணவதியின் மனம் ஆனந்தத்தில் ஆழ்ந்தது. நம்மிடம் வந்துள்ள ஒரு பணிமகள் தன் வேலைகளுக்கிடையே நாம ஸ்மரணை செய்து வருவது சாத்தியமானால் நம் போன்ற எல்லா வசதிகளும் உள்ளவர்கள் மேலும் சிறந்த முறையில் பக்தி செய்ய முயல வேண்டாமா என்று நினைத்தார்.